ஆம்பளை மட்டும் சாப்பிடுறாங்க. ஐயே காய் பாத்தியா?
என்னக்கா?
அள்ளிப்பாட்டு உள்ள போடுப்பா. கேமரா ஓடிக்குது, உள்ள போடு.
முன்னாடி போ. கத்திரிக்காய் மட்டுமா?
ஏழு வரை இருபத்தி ஒண்ணு ரெண்டு மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணு நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு அஞ்சு இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு ரூபா.
கத்திரிக்காய் ஆரம்பிக்கிற முடிச்சுட்டு
ஒண்ணு பால், ரெண்டு சேப்பு.
மாமே ஐம்பத்தெட்டு மாலு ரெண்டு சேப்பு.
ஆகாசு ரெண்டு.
ஆகாஷ் ரெண்டு முப்பத்தி நாலு ஐம்பத்தி அஞ்சு.
காய் பாரியா, அருமையான காய், வேற லெவலி போட்டு வந்திருக்கு.
லவ்லி லவ்லி பவிகா.
கேள்வி வெறும் பாஞ்சு ரூபா. பதினெட்டு இருபது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருபத்தி ஆறு ஏழு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ரூபா சேப்பு.
ஏய் அது பேட்டி போடியா. உங்களுக்கு சாமி. மாமே அது போட்டுருங்க. பூப்பாண்டி ரெண்டு
கீழே கீழே இறக்கி விடு. வெங்காயம் யாருக்கு வேணும்? காஞ்ச வெங்காயம் வச்சிருக்கேன்.
முப்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு
வேறியா? ஏழு வெறும் மூணு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு, சத்தமா கேட்க மாட்டேன். ஏழு ரூபா, எட்டு ரூபா, வெறும் ஒன்பது ரூபா, பத்து, ஆ ரெண்டு வைப்பா, பத்து, ஆ பதினொன்னு, பன்னெண்டா, பன்னெண்டு, பன்னெண்டு ரூபா. ஒன்று பால், ஒன்று
ஐம்பத்தெட்டு பாலு எட்டு பைய நாகமணி.
நாகமணி. இங்கிட்டு வா, சுரக்காய்க்கு வா. வெங்காயம் இருக்கா அவனு? வாயா, எலும்பு குழம்புக்கு சுரக்கா இருக்கு. ஆனா எலும்பு குழம்புக்கு சுரக்கா.
எப்ப எக்ஸ்போர்ட் காய்ப்பா பாருப்பா,
ரெண்டு ஐட்டமா பொறுமா. பிஎஸ்ஆர் ரெண்டு நாற்பத்தி ஒன்பது காய் தெளிவு.
எக்ஸ்போர்ட் காய் பாரு, சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆ
காலி வெறும் பதினஞ்சு ரூபா, பதினாறு ரூபா,
என்ன கிடைக்குதா உனக்கு? எதுவும் கிடைக்குதா அதுல?
ஆமாம்,
பதினேழு ரூபா, பதினெட்டு ரூபா, பத்தொன்பது ரூபா, இருபது ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா,
ஆ.
நம்ம காய் தான்.
இருபத்தி ரெண்டு ரூபா. ஏங்கடா இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி மூணு ரூபா, இருபத்தி மூணு ரூபா, இருபத்தி மூணு ரூபா. சேப்பு
ஐயா முருகா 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 முருகா.
ஏன் ரெண்டு வந்து கொண்டு வந்து
ஐயா முருகா முருகா
நாற்பத்தி ஏழு.
ஐம்பது சேர்த்து நாற்பத்தொம்பது தனவாண்டி.
ஏழு ஒரு பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினாறு ரூபா, பதினாறு ரூபா, பதினாறு ரூபா எஸ்பி கேஆர் பதினாலு,
நாற்பத்தி ஏழு டிஆர்சி கேஆருக்கு எத்தனைங்களா?
பிஎஸ்டி பதினேழு, கேஆர் பதினாலு.
பதினாலு கேஆர்.
ஏழு ஒரு பத்து ரூபா, பத்து ரூபா.
எஸ்பி சொல்லவா?
எல்லாத்தையும் இருக்கு. பத்து ரூபா எஸ்பி.
நாற்பத்தேழு எஸ்பி. இது டிஆர்சி பத்து ரூபா எஸ்பி பதினேழுங்களா?
போன ராசு இருபத்தொன்னு. ஏழு ஒரு பத்து ரூபா.
அறுபத்தி
காயெல்லாம் இருக்கு, நல்லா பருவத்து நல்லா இருக்கு. பத்து ரூபா, பதினோரு ரூபா, பதினோரு ரூபா, பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பன்னெண்டு ரூபா. பாண்டிச்செல்வி
நீ என்ன வெண்ணுக்கு இருக்கிற? யார் பேருக்கு சொல்ல?
எதுக்கு தூக்குற?
நீ யாருக்கு இருக்கிற?
தூக்கூடாமா கேட்கணும். ஒரு ரூபா சேர்த்து.
என் பேருக்கு போடுறது
போன ராசு இருபத்தாறு.
நீ எங்க உன் பேரை சொன்ன இழுத்தா இருக்காதீம்மா, கேட்டு பாரு.
காய் எதுவுமே மூன்று ரூபா, மூன்று ரூபா, மூன்று ரூபா. காணாமரு. அடுத்து நாலு தெளிவு தெளிவு. போன ராசு
ஐம்பத்தி நாலு.
அப்புறம் காயப்பாரு. பாண்டு காய் தெளிவிடா.
வருமானே
களி வெறும் இருபது ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா, இருபத்தி நாலு ரூபா, அஞ்சு ரூபா, இருபத்தி. இந்த பேச்சு பேசக்கூடாதுப்பா. ஆள் வெளில கேளுங்கப்பா. இருபத்தி அஞ்சு ரூபா, இருபத்தி அஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா. சேப்பு
தொண்ணூறு ரூபாய் நான் ஒன்று
இந்த
வெட்டு பையா இருக்கு.
சேப்பு.
ஐம்பத்தாறு
அடுத்து ஐம்பத்தாறு சேப்பு.
ஐம்பத்தாறு சேப்பி.
அடுத்து ஐம்பத்தஞ்சு சோதி மாண்டு.
ஐம்பத்தஞ்சு சோதி வேண்டி.
இந்த ஒன்று.
இல்லை இல்லை காய் இல்லை இல்லை. அடுத்து
கேளு கம்பெனிக்காங்க வெறும் அறுபது ரூபாயா? வெறும் அறுபது அறுபது ரூபா. ஆ ஒன்று ரெண்டு மூணு அறுபத்தி மூணு எழுபது ரூபா. வெறும் எழுபது, வெறும் எழுபது ரூபா, எழுபது ரூபா, எழுபது ரூபா பால்.
முப்பத்தி நாலு அறுபது ஐம்பது மூணு ஐம்பத்தெட்டு போறது.
இதாயா ஆம்பளை ஆள் சாப்பிட்றாங்க. காய பார்த்தீங்களா?
எங்க மாமா எஸ்ஆர் கேள்வி அறுபது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா, எண்பது ரூபா, வெறும் எண்பது ரூபா, வெறும் எண்பது, வெறும் எண்பது, எண்பது ரூபா.
ஓ கடைக்கு போடா.
ஆளு
எண்பது ரூபா வச்சுல, அதை மட்டும் கட் பண்ணி போட்டு விடுறா.
ஏய் ஏய் ஏய், தூக்கி வைப்பா.
ஆமா, எடை குடிக்கிறியா? ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தெட்டு, ஆமா, ஒரு ஐம்பத்தி ஒண்ணு.
வெங்காயம் இருக்கு வேணும், சொரக்கா இருக்கு வேணும், வெங்காயம், சொரக்கா, அவரக்காய், பாவக்காய். முனியப்பனை சொரக்கா ஒண்ணு,
சரிப்பா.
வெங்காயம், வெங்காயம் வேணுமானே?
இங்க இருக்கணே, இப்ப இருக்கணே, வருதுண்ணே. நான் எப்படி வருது என்னன்னு அதான் பிரச்சனை.
ஆமா, அதை சுத்தி வாங்க. ஆயா தேங்காய் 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 தேங்காய். ஆயா தேங்காய் தேங்காய் தேங்காய்.
பதினாறு ரூபா பஸ்ஸு.
இந்த வார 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 வந்துக்கிறீங்க, அங்கதான் வந்துக்கிறீங்க, தானே வந்துக்கிறீங்க.
ஏண்டி என்னப்பா? ஏய் சார், வீடியோ எடுக்க மாட்டேன்றா.
வாப்பா வாப்பா.
ஆ, நாலுமே நூத்தி முப்பது ரூபா.
நானிமா சரி, வெறும் மூணு ரூபா, நாலு ரூபா, நாலு ரூபா, நாலு ரூபா, நாலு ரூபா, நாலு ரூபா.
மூணு ரூபா மூணு ரூபா ஐநூறு ரூபா.
ஆ இங்க பாரு, இந்த வந்து இருக்காத.
ஏப்பா பப்பாளி எது வந்துச்சா?
ஒன்னு ஓடு, ஏட்டு ஒன்னு ஓடியா.
இந்த பப்பாளி
என்னண்ணே பத்து கூட வரேன்.
ஆ கேமராமேன்
புரிய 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 புரிய.
என்ன வேலை போடுறது? நல்ல ஐயா. அப்புறம் ஒரு
திரும்ப கூட தூக்குப்பா ஓடியாப்பா.
ஏழு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது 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 ஐம்பது.
தேங்காய் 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 தேங்காய்.
பப்பாளி இல்லைனே
அடுத்து ஒரு ஆறு கிலோ. கேளு கேளு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது.
உனக்கு போட என்ன போட சொன்ன போட்டீங்கப்பா.
என்னக்கா என்னக்கா பதினேழு பதினேழு பதினெட்டு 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 ரூபா பாண்டிச்சேரி. ஏப்பா எட்டு கிலோ எஸ்எம்ஆர் தூதகையா? கேளு ரெண்டு மூணு நாலு தூதகை நாலு. ஏய் நாலு ரூபா தூதகை நாலு. மூணு ரூபா கருப்புல மூணு ரூபா காணாமூரி. எஸ்எம்ஆர் இருபத்தி ஏழு. கேளு கேளு இருபது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு கருப்புல மூணு
ஒரு ஏதாவது ஒரு குறை மட்டும் வீ போவான். இருபத்தஞ்சு காணாமூரி.
கோடு விலை கூட பாத்துக்க, விலை கூட நீ.
அந்த இங்கிட்டு வாத்துமுனே மொதல் அங்கே முடிச்சு வாத்து.
அடுத்து நாற்பத்தி எட்டு உதய. கேளு கேளு இருபது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு இருபத்தி ரெண்டு கேள்வி இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணு எம்எம்ஏ.
வாங்க வாண்ணே வாண்ணே, லைவ் லைவ் ஓட்டுங்க. லேசாக விளைங்க, லேசாக லேசாக அப்படி
மூணு செல்ல மூணு.
நீ என்ன சரி, நீ ஹெலிகாப்டர் எடுத்துக்கிறேன். ஏய்
கேளு கேளு இருபது இருபது
ஹெலிகாப்டரா? அது பத்து லட்ச ரூபா வச்சுங்க.
அந்த ஹெலிகாப்டரியா? கேமரா ஹெலிகாப்டரியா?
இருபது.
ஏழு இருபது
ஆப்ரேட் பண்ணிட்டே இருக்க மாட்டீங்களா? அதுவும் காசு கூட வரும்ண்ணே.
ஏழு பதினஞ்சு எங்களுக்கு பதினாறு பதினாறு உங்களுக்கு பதினேழு முருகேஸ்வரி பதினேழு பதினேழு பதினெட்டு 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 பதினெட்டு
ஆத்தால போடு.
இப்போ அங்கிட்டு போய் போட்டு உள்ள வச்சிருக்கு வச்சிருக்கு.
பதினெட்டு பதினெட்டு பெருமாள் பதினெட்டு பெருமாள் வெட்டு பைய.
நல்லாத்தான் இருக்குல்ல.
ஏய் கத்திரியா தூக்குறே தூக்குறே கத்திரியா தூக்குறே தூக்கு.
அடுத்து ஒரு நாற்பத்தொன்பது
ஏ பெருமாள் பெருமாள் ஒண்ணுலையா?
முருகேசு.
அப்புறம் அது
அந்த லைன்ல உள்ள லைட் வழிவிடு வழிவிடுப்பா. பதினெட்டு பதினெட்டு பெருமா பையன்
ஏய் பப்பு
பதினெட்டு
முப்பது ரூபாய்க்கு கத்திக்க வேணும் முருகேஷ், முப்பது ரூபாய்க்கு கத்திக்க வேணும், நல்லா கத்திக்க.
பதினேழு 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 பாண்டிச்செல்வி நாற்பத்தொன்பது.
ஏ வேமா வாயா.
ஏழு பதினேழு பதினேழு அம்மாயி நல்லா இருக்குமா பாருமா. பதினேழு பதினேழு போட்டு வராதுமா. பதினஞ்சு பதினேழு
ரைட்
பாண்டிசே அதுவா பழைய பாண்டிசே.
தள்ளுப்பா. யூடியூப் சேனல்ல பதினேழு
ஆ ஆ நான் போங்க.
மாறி போட்டு மாறி.
ஒரு பத்தொன்பதுலாம் இருக்கா? அது அடுத்து அங்கிட்டே இருக்கு. வரவு இதுல ரெண்டு வரவுன்னு செஞ்சுலனே. போனா ராமர் ஒண்ணு சூத்த பதினாறு வெத்தலை போனா ராமர் ரெண்டு. ரவி.
நீங்க வந்தீங்கன்னாவே வந்து பத்து ரூபாய்க்கு கேட்பீங்க, அது வேணாம்.
வயசுக்கு பார்த்து
மாமா மாமா தண்ணி வாடா காய் நல்லா இருக்கு. ஏழு பேரும் பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா மாயக்கா.
இருபத்தஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சு.
ரெண்டுமே மாயக்கா தான்.
அந்த லீனா ஒத்துல ஒத்தா என்ன நான் பாக்கியராஜ் ஒன்று போட சூட்ட கையா இருபத்தி நாலு. அடுத்து தங்கப்பாண்டி லீனா தங்கப்பாண்டி ரெண்டு எட்டு மூணு நாற்பத்தி ஏழு.
எட்டு ரூபா ஒரு எட்டு ரூபா எட்டு ரூபா இருபது ரூபா ஒரு எட்டு ரூபா. அது
நாற்பத்தேழு அபி பதிமூணு கிலோ தானா ராமரு.
ஏழு பேரும் அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா.
பயங்கர சாடை பாரு அந்த பக்கம் நல்லா ஃபுல்லாக
மாயக்காரன்
மறைக்காம.
ஆறு பாரு நல்லா இருக்கு பாருங்க.
ஆறு.
ஆமா வாங்க பரவ விட்டு கட்சியில்லாத காய் ஏழு பேரும் பதினெட்டு பத்தொன்பது இருபது ஒரு இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா ஆறு ரூபா ஒரு இருபது ரூபா உனக்கு இருபது ரூபா.
சச்சிக்காயா ஐம்பது நாற்பத்தேழு நாற்பத்தேழு ஒரு நாற்பத்தெட்டு.
நாலு ரூபா ஒரு ரவி ரவி வந்துப்பா.
தமிழுக்கு நாற்பத்தி நாலு ஒரு நாற்பத்தி நாலு
எட்டு
ரெண்டு தமிழ் ஐயே காய் சூப்பர் காய். தமிழ் இருபது கிலோ வரவு கம்மி.
அவன்கிட்ட இருபது ரூபா வர வாங்கின இருபது ரூபா இருபது ரூபா அங்க பாரியா வேணாங்காலு.
இங்கிட்டு வா இல்லாட்டி அங்கிட்டு வா.
அவன் கேட்டதான் போய் ஐம்பது ரூபாய்க்கு எடுத்தேன், நானா எடுத்தேன் ஐம்பது ரூபாய்க்கு நீ நானா அங்க போய் எடுத்தா பொரியா பாருங்க பொரியா நூத்தி பாருங்க உள்ள அளவு தானே. ஏழு பேரும் பதினெட்டு பத்தொன்பது இருபது ஒன்னு ரெண்டு இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மூணு இருபத்தி மூணு ரூபா. ஆமா எத்தனை வேணும்? இருபத்தி மூணு ரூபா. அஞ்சுமே அது
அபிகே நாற்பத்தி நாலு முப்பத்தி ஒன்பது
வாப்பா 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 வரப்போகிறோம் இல்லைன்ட்டு
அடுத்து ஒரு ஐம்பத்தி மூணு அடுத்து ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தி மூணு அபி
அட ஓட்டிக்காரு.
வாங்கப்பா.
எஸ் ராம ஒண்ணு முப்பத்தி நாலு கிலோ.
என்னப்பா கத்திரிக்காய் எடுக்கலையா? சரி திருவிழா வந்துருக்காரா? வாங்கப்பா.
வாங்க வாங்க
கடைக்குள்ளதான் ஒரு நாள் கூட எடுக்கல. என்ன அது நான் எங்கள் இதில் கொஞ்சம் கரைச்சல் ஆயிடுச்சு நேற்று. எங்கள் வடக்குல
ஆ,
தெரியுமா தெரியாதா? ஒரு பாலகிருஷ்ணன் கத்திக்கிந்தாரு, போட்டா சிறுசா போட்டீங்கன்னு.
என்னவா?
பிரதமர் பிறந்த நாளுக்கு அடிச்சதில் கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் சிறுசா போட்டு நேற்று கத்திக்கிந்தார். என்னைய போட்டு நான் என்ன செய்யறது? யாரும் அடிக்கிறாங்க செய்கிறாங்க. நான் காசு எடுத்ததுக்கு நம்ம பால எங்கள் தலைவர் தான் பாலகிருஷ்ணன் போட்டா என்னது சிறுசா போட்டுன்றாரு.
எதுல யார் அடிச்சது?
அவர் மில்லு மில்லுக்காரு முறுக்கு கம்பெனியா ஆ அடிச்சு கொடுத்துருப்பாங்க.
அவனா பிரகாஷா?
அடிச்சு கொடுத்துருப்பாங்க அவங்களுக்கு. இவங்க ஐநூறுனா கேட்டாங்க. இப்போ சிவா போட்டு பொழுதுக்கு அடிச்சே இருந்தேன். அப்போ தலைவர் வர பெரிய மொ
நான் இப்ப கொடுக்காதனால என் போட்டோ எடுத்துட்டேன் தெரியுமா?
ஏய் இப்போ போட்டோ அடிச்சதுல அவங்க ஆ முறுக்கார் அடித்தது எதுக்கு ஐநூ ஆமாம் ஐநூறுனா அதில் அடிச்சா.
முருகண்ணா. ஆமா, அதைத்த இவங்க வாங்கி இவங்க ஒரு ஆட்டையை போட்டு இது நான் அவங்க காசு கொடுக்குறதில்ல போங்கடான்ட்டு.
சரி நான் நான் போகிறேன் போகிறேன்ட்டேன். அவர் முன்னாள் தலைவர் சின்னசாமி நேராக வந்துட்டார், தோட்டத்துக்கு வந்துட்டார். ஏப்பா என்னப்பா எதுக்காச்சும் உனக்காச்சும் போட்டேனாண்டாரு. என்ன செய்யுது, ஒரு நாள் வந்துட்டார், போட்டு விட்டாங்க. இவர் பிடிச்சிக்கிட்டு ஆய்வு நம்மளை கத்துனாரு. எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுண்ணே, நான் கேட்டதுக்கு போட்டேன். சிவா கொஞ்சம் காம்படிஷன் ஆயிடுச்சு சொல்லுங்க, அதான் கொஞ்சம் அது குரூப் கொஞ்சம் விளையிடுச்சுங்க. இவர் தீவன் முத்தையா இதெல்லாம் ஒரு குரூப்பாக விளையிடுச்சுங்க. அவர் கொஞ்சம் விரிவாக கொஞ்சம் காம்படிஷன் அதிகமாக இருக்கு.
ஏய், உனக்கு ஒண்ணு சொல்றேங்க இல்லையா, உனக்கு பிடிக்கிறாளு எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்கிறாள் உனக்கு பிடிக்காது.
ம் ஆமாம். இப்போ கட்சியில் வந்துட்டா எல்லோரும் மோடி தான் பார்க்கணும். நமக்குள்ளே அதான் இந்த வரோட செயலில் மோச வேட்பாளர் வந்து நீதி நிற்கிற மோச நீதி நிற்கிறான்னு நினச்சிருந்தா யாரும் ஓட்டு கேட்க மாட்டீங்க, ஓட்டு போட மாட்டீங்க. இங்கே வந்து அம்மா நிற்கிதுன்னு நினைக்கிறேன், அப்போ தான் எல்லோரும் வேலை செய்யணும்னு சொன்னார். அதுமாதிரி நம்ம பிரதமர் தான் நினைக்கிறேன். என்னப்பா போய்
வாங்க வாங்க, உங்களை கவனிக்கவே இல்லை.
என்ன சரி நல்லா இருக்கீங்களா?
இருக்கோம்ண்ணே. இந்த பால்கோவா சேவை வாங்கிட்டு போங்க. உங்கள் அம்மாலாம்
எங்கே இப்போ அம்மா வந்து வாங்கிட்டு வருது, நான் கடைக்கு வரதில்ல சரியா, அப்பாவுக்கு முடியல அதனால் வர நான் போயிருந்தேன் அப்படியே. அந்த முறுக்கு மட்டும் எடுங்க, அப்படியே ஒரு வீடியோ போட்டுவிடுவோம். இல்லை அதை எடுங்க, கீழே கீழே எடுங்க.
நான் வாங்கிட்டு வரேன்.
இல்லைப்பா அதை அதை எடுங்க, அப்படியே அந்த பையன் எடுங்க, அப்படியே ஒரு வீடியோ கையில் வைக்கிறீங்களா? சரி கையில் வைங்க. நான் நீ நில்லுங்க, ரெண்டு பேரும் சேர்த்து நில்லுங்க, வாங்குற மாதிரி நில்லுங்க, சும்மா அப்படி வாங்குற மாதிரி நில்லுங்க, வீடியோ போட்டுவிடுவோம். ஆ அப்படியே நில்லுங்க, மூணு நில்லுங்க, அப்படியே கொடுங்க கையில்.
என்ன விளம்பரம் தான் கொடுக்குறீங்க?
முறுக்கு வாங்குறாங்கள,
முறுக்கு வாங்குறாரு கொடுக்குறாரு, நீ இடையில வந்து உன்னோட இதை ஏத்துற.
நமக்கு விளம்பரம் தான்.
இந்த மையம்
என்ன மாப்பிள சௌரியமா? தங்கச்சி இன்னும் இன்னும் உட்காந்துருக்கீங்களாப்பா? இன்னைக்கு ஒன்றா உட்காந்துருக்கீங்களே, முடியலையா? இல்லைப்பா, எப்பயும் ஒரு மணியில் முடிச்சிருவீங்களேன்ட்டு. அப்படியா? மூணு மணி ஆயிடுமா? ஆமாம் ஆமாம். இன்னும் முறுக்கு வேலை விடலையா? அப்படியே சாப்பிட எப்படி வச்சுக்கிட்டு இருங்க. அவரை காணோம். இந்த கையெழுத்து கும்பிட்டு இருப்பாரு. ஏன் வீடியோஸ் போய் பார்த்தா வருவேன் ஆட்டோமேட்டிக்கா.
தம்பி வீரா விளங்கு.
அது இப்போ எத்தனை இரு இருபத்தி மூணு நிமிஷம். அந்த இதில் ஒரு இருபத்தி மூணு பதினெட்டு இருபத்தி மூணு பார்த்தா வரும். அதில் உங்கள் வீடியோ வரும்.
ஏ பாண்டி, எவ்வளோ அது?
அவர் நிறையா இருக்கார்ல. ஏன் செல்லில் பாருங்கம்மா, இப்பயே இப்பயே பார்க்கலாமே, இப்பயே பார்க்கலாம். உங்கள் கையை கொடுத்து செல்லை கொடுங்க. உசிலம்பட்டி ஃபுல்லாக போட்டு தான் பாருங்க. பெடுக்கு லைவ்லேயே நீ பார்க்கலாம்.
அழியா
வா சாமி, உன்னை தான் கேட்டேன் இப்போதான், ஆளை காணாமேண்டு.
நாற்பத்தி நாலு நாற்பது கல்யாணி.
இந்தாக்கா இந்த வீடியோ எப்பயும் இருக்கும். உங்களுக்கு நியூஸ் வந்துடும். கடை வச்சுக்கணும் எங்கிட்டாச்சும்.
மானத்துக்கு சொன்னான்ல, ரெண்டு மணி தண்ணி பெரிய கிடக்குங்க.
ஆ இது நாட்டு தக்காளியாப்பா? ஹைப்பிரிட் தானே?
ஐப்பு ஐப்பு
சிரிக்குதானா தக்காளி சிரிச்சு மேனிக்குது. வேலை என்ன? இதே வேலை, இதே வேலை.
எடுக்கிற எடுக்கலையா? ஒடியா, ஏன் அவசரப்படுற? ஒரு பொண்ணுன்னு பார்ப்போம் இல்லையா?
ஆமாம்.
பொண்ணு வேலை இல்லாதால வேலை போட்டு.
என்ன டியூட்டி இல்லையா இன்னைக்கு? டியூட்டி இல்லையா? நம்மதான். சரி சரி, நம்மது ஒரு மூடை வருது, நம்மது ஒரு மூடை வருது.
நல்லா.
என்ன வேணும் உனக்கு?
என்ன இது?